ஓகே, இந்த ஷார்ட்ஸில் எதை பற்றி சொல்லணும்னு பார்த்தேன் அப்படின்னா ESP32 வச்சு ஒரு PCB design வந்து மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு டிடெக்டிங் டூலாக, ஒரு டிடெக்டிங் டிவைஸாக யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். எப்படி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு 3 சென்சார் இருக்கும். அந்த 3 சென்சாரை வந்து ஏதாவது டிடெக்ட் பண்ண கற்று டெலிகிராமில் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த 3 சென்சாரில் ஏதாவது சென்சார் டிடெக்ட் பண்ண கருத்து அதுக்கடுத்து நம்ம வந்து ஒரு ரிலே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த 2 ரிலே வந்து நம்ம வந்து ஆனோ ஆஃபோ பண்ணிக்கலாம். அவுட்புட்டில் வந்து நம்ம ஒரு டோரு லாக்கிங் சிஸ்டமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒன்று ஆஃப் பண்ணோம் ஆன் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த வேறு அந்த பின் சார்ட் நம்ம வந்து பின் சார்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால வந்து நம்மளுக்கு வந்து இதை வச்சு நம்ம வேறு ப்ராஜெக்ட் கூட பண்ணலாம். ஒரு சில PCB லேஅவுட்டும் அது ஒரு சில விஷயத்தை மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செக்கப் எப்படி எடுத்திருக்கேன் அப்படி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து சிக்னலும் அப்புறம் வந்து 5 வோல்ட்டுக்கும் அப்புறம் செகண்ட் லேயரில் வந்து ரிட்டர்ன் பேத் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து GND வந்து சாலிட் கிரவுண்டாக போட்டிருக்கோம். தேர்ட் லேயரில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 3.3 வோல்ட்டு ஃபுல்லாக வந்து நம்ம போட்டிருக்கோம். ஃபோர்த் லேயரில் வந்து நம்ம திருப்பி வந்து சாலிட் கிரவுண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னு பார்த்தா நம்ம ஸ்விட்சிங் ஒயர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கியிருக்கோம் நம்மளோட GNDயை வந்து, அதுக்காக வந்து ஸ்விட்சிங் ஒயர்ஸ் வந்து யூஸ் ஆகுது. இதான் அதோட லே அவுட்டு. ஒரு சில விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய விஷயம் வந்து நான் வந்து அதோட ஃபுல் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக இந்த டீட்டெயிலாக வந்து சிமாட்டிக் டயக்ராம், PCB layout எல்லாமே வந்து அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லியிருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப thanks. Thank you so much.